ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இந்த பாட்டிலில் பிச்சி கன்று வைக்க போகிறேன். பிச்சி செடியில் அந்த கொடியில் வந்து அப்படியே வேர் தழுத்த மாதிரி இருந்துச்சு. அதை கட் பண்ணி பாட்டிலில் வைக்க போகிறேன். எப்படி வளருதுன்னு பார்ப்போம். நீங்களும் இப்படி இருந்துச்சுன்னா எடுத்து வைங்க, தழுத்துருவோம். ஏன்னா அந்த செடி வளர்ந்துருக்குல்ல, இது அப்படி தான் வச்சேன். தழுத்து எவ்வளோ பெருசாக இருக்குது. அதுலேருந்து ஒரு கட்டிங் எடுத்து வைக்க போகிறேன். அதை விட பட்ரோஸ் செடி வச்சுருக்கேன். அந்த வேர் கணக்காக இருக்கிறத நல்லா மணலில் ஊனி கொஞ்சம் மண் போட்டு நிரப்பி தண்ணி ஊற்றணும். தொட்டியில் தான் வைப்பாங்க. நான் தொட்டியில் வச்சுருந்தேன். சரி, இது கொஞ்சம் ஃபஸ்ட்டு செடி வச்ச மாதிரி இதையும் தொங்க போடுவோம். வளர்ந்து பூத்து கிடந்தா எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக எப்படி ரெடி பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.